ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து எப்படி இருந்தாலும் தனாவும் நம்ம கதிரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணுறது, அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து கண்காணிக்கணும், அவங்க நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுன்னு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ரெகுராமுக்கே முக்கால்வாசி தெரிஞ்சிருது. அந்த வெளியாதாரம் இருக்காங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போன்னு பார்த்தா அது எங்கே வந்து தேடுறது, எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவுட் ஹவுஸுக்கு வந்துட்டு தேடி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம குருவரன் தான் லேப்டாப்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, அது கார்த்திக் வந்து சுத்தமாக வந்து தெரியல. அதனால சரி வேறு எங்கேயாவது இருக்கட்டும், இதை சொல்லி நம்ம தனா வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணுவோன்னு அவர் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து தனா இருக்கிற இடத்துக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் நல்லா வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து தனா கிட்ட வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம கதிர் ரொமான்டிக்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது அவன் பார்க்குற பார்வையே சரியில்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்கலாம் அப்போ கேட்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சாப்பாடும் வந்து பரிமாறுறாங்க. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்புறமேட்டுக்கு என்ன கதிரு, அப்பையிலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டே இருக்கியே. இல்லை நான் ஒரு சொல்லுவேன், நீ கோவப்பட மாட்டியே, உன் மேலே நான் எதுக்கு கோவப்படுவேன்? இல்லை சில பேர்லாம் வந்து சாதிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்குன்னு குடும்பம் குழந்தை குட்டின்னு இருக்குது, அதே மாதிரி தான் நமக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே தனாக்கு ஒன்றும் புரியலை, நீ என்ன சொல்ல வர, அதாவது குழந்தை வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் சாதிக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தனா வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன தனா சிரிக்கிற, ஏதாவது ஒரு முடிவு சொன்னால் தானே எனக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டால் எனக்கும் பிடிச்சிருக்கு, அப்படியா உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப கார்த்தி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டாப்புல. ஓ ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழலாம்னு நினச்சி நிம்மதியாக இருக்கீங்களா, ரெகுராமை விட்டு பிரிஞ்சு கதிர் தான் வேணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வந்திருக்க, இங்கேன்றானா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறீங்க, அதுவும் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா, நிச்சயம் வந்து சும்மா இருக்கவே மாட்டேன், ஏதாவது பிரச்சனை பண்ணுமே என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கதவை வந்து தட்டுறாங்க. இந்த நேரத்தில் எவன்டா அது கதவெல்லாம் தட்டிகிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு கதிர் வந்து நான் கீழே போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், நீ இங்கேயே இருமா அப்படின்னு சொன்னோன்னே கதிர் மாட்டுக்கும் கதவை திறக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்தி தான் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரா அது இன்னமும் கதவை தட்டுறதுன்னு சொல்லி பார்த்தா டக்குன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. கதவை திறந்து பார்க்குறாங்க. சுற்றி பார்த்தா யாருமே இல்லை. யாராக இருக்கும் இது, ஒரு டைம் ரெண்டு டைம் நடக்கலையே, 2-3 வாட்டி நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டுட்டு ஜன்னல் வழியாக வந்து பார்க்குறாங்க. கார்த்தி கண்ணாடி வந்து வச்சுட்டு வந்திருக்காரு ஜன்னல் பக்கத்தில். கதிர் இது மாதிரி பார்த்தா என்ன பண்ணுறேன்னு, ஓ ஜன்னல் வழியாக பார்க்குறியா, யாரும் கதவை தட்டுறாங்களா இல்லையான்னு, நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய முட்டாள்லாம் கிடையாதுடா, நான் பாரு இப்போ உன்னை சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே பின்பக்கமாக வந்து வராங்க. ஏதாவது பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து அந்த பக்கம் ஏதோ ஒரு பொருளை வந்து தட்டி விட்டுறாங்க.
கார்த்தி உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதிர் கதவை திறந்துட்டு போய் பார்க்குறாங்க. இன்னமும் கார்த்தி வெளியே தான் இருக்காப்புல, சரியான சந்தர்ப்பம் வரட்டும், அப்போ தான் வீட்டுக்குள்ளே வர முடியும்னு யோசிச்சுட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வந்து உள்ளே வராங்க. கதவு வந்து தாப்பாக போடலை அந்த இடத்துல. யாருக்கும் தெரியாமல் சத்தமே போடாமல் அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே டக்குன்னு ஒரு இடத்துக்கு பின்னாடி போய் நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. இருடா கதிர், நானும் உன்னை அடிக்கணும் அடிக்கணும்னு ஏகப்பட்ட வாட்டி யோசிச்சிருக்கேன். இப்போ தான்டா சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை நான் மிஸ் பண்ண தயாராக இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா வந்து யோசிக்கிறாங்க ஒரு பக்கம், என்னடா அது ஏதோ மனசுக்கு வந்து பாட்டமாகவே இருக்கே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதோ பிரச்சனை நடக்க போகுது மாதிரி தெரியுதே, என்ன பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. அந்த இடத்துல மனசுக்கெல்லாம் படபடப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. சாமி ரூமில் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சாமி கும்பிட்றாங்க அந்த இடத்துல. கடவுளே, ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுது, ஆனால் என்ன ஏதுன்னு தெரில, நிச்சயம் தனாக்கு இருக்குமா மாயாக்கு இருக்குமான்னு சொல்லிட்டு மாயா ரூமுக்கு வந்து பார்த்தா மாயா வந்து நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. அப்போனா தனா எங்கே இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு தனாக்கு உடனே வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம ஜானகி அம்மா கால் பண்ணோன்னே, என்னம்மா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, என் மனசுக்கு என்னமோ ஒன்று தப்பாக நடக்கிற மாதிரி தோணுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் கார்த்தி கேட்குறாங்க. ஓ, அந்த வீட்டில் இருந்தாலும் தனாக்கு பிரச்சனை வருது, ஜானகி அம்மாவுக்கு நல்லாவே தெரியுதா, சரி அவங்க கரெக்டாக தான் யூகிச்சிருக்காங்க, ஆனால் கார்த்தி இங்கே இருப்பேன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி, சரிம்மா நான் ஜாக்கிரதையாக தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, அவருக்கா அவர் ஜம்முன்னு இருக்காப்புல, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி தானா பார்த்துக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு ஏன் தப்பு தப்பாக தோணுச்சு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ஜானகி அம்மா இன்னமும் பட்டமாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா ஏன் தானா இவ்வளோ பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லியிருக்காங்க, கீழே வேற கதவு தட்டினாங்களே, யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சா தெரியலம்மா, 2-3 வாட்டி கதவை தட்டினாங்க, தாப்பா போட்டு வந்தியா அப்படின்னு சொல்லும்போது நான் மறந்துட்டேன், என்ன கதிர் இப்படி தான் நீ இருப்பியான்னு சொல்லி கீழே வந்து தாப்பா போடுறப்ப கரண்டு வந்து கட் ஆகிடுது அந்த இடத்துல. உடனே மேலே வந்து சத்தம் கேட்குது. நம்ம தனா ரூம் பக்கத்தில் கார்த்தி ஏதோ ஒன்று தள்ளி விட்டாரா என்ன ஏதுன்னு தெரில. உடனே வேக வேகமாக வந்து தனாவை பார்க்கலான்னு விளக்கேற்றிக்கிட்டு அப்படியே வரலான்னு பார்க்குறாங்க. மெழுகுவத்தி எங்கே வச்சுருக்கேன்னு சொல்லி நம்ம கதிர் வந்து கேட்குறாங்க. ஆனால் அந்த இடத்த வந்து கேட்டதுனால பக்கத்தில் தான் இருக்காங்க. ஓ மெழுகுவத்தி இங்கே தான் இருக்கா, சரி ஓகே இதை வச்சு நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி தான் மெழுகுவத்தி எடுத்து அப்படியே தனா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் டக்குன்னு வந்து அவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. கதிரோட வாய்ஸ் வந்து கேட்ட உடனே, என்ன கதிர் நீ இப்போ தான் வரியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாண்டா இப்போ தான்டா நான் வரேன், என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தனா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கதிர் உடனே, இல்லைடா யாரோ என் கையில் வந்து மெழுகுவத்தியை கொடுத்தாங்கன்னு, கரண்ட் வரட்டும், இங்கே தான் யாரோ ஒருத்தன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான், அது மட்டும் நல்லா தெரியுது, அது கார்த்தியாக இருப்பான்.